ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை இந்த கலச வழிபாடை செய்யுங்கள், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கலச வழிபாட்டை நாம் எப்படி செய்யணும்? இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. எப்படி அம்பாளை நாம் வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும், இப்படி நாம் வழிபாடு செய்வதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நாம் அந்த பதிவில் ஒன்றொன்னா பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதுவும் மூன்றாவது ஆடி வெள்ளிக்கிழமை நாம அம்பிகையை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மூன்றாவது ஆடி வெள்ளிக்கிழமை அன்று கலசம் வைத்து எப்படி நாம அம்பிகையை வழிபாடு செய்யணும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆடி மூன்றாவது வெள்ளி என்னைக்கு வருது அப்படின்னா நாளைய தினத்துல வருகிறது. அன்றைய தினத்துல மாத சிவராத்திரியும் நம்மளுக்கு வருகிறது. மாசி மாதத்தில் வரக்கூடியது மகா சிவராத்திரி. ஆனா மாதா மாதம் நம்மளுக்கு சிவராத்திரி வரும். அப்படி மாத சிவராத்திரியும் சேர்ந்து நாளைக்கு வருகிறது. எப்படி நாம ஆடி வெள்ளிக்கிழமை அம்பிகைக்குரிய நாளாக நாம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி சிவராத்திரி அப்பனுக்குரிய ஒரு நாள். இந்த நாள்ல நாம அம்பாளையும் அப்பனையும் நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வீடுகளிலே நீங்க கணவன் மனைவியாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த மூன்றாவது ஆடி வெள்ளியை யாருமே தவற விட்டுறாதீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்க. நம்ம சேனல்ல பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம வழிபாடு எல்லாமே ரொம்ப எளிமையா. இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் வந்து 6 மணிக்கு உட்காந்து இது எல்லாமே நாங்கள் படைச்சு எங்களால் வழிபாடெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் காலையிலேயே இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை மிக மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் அம்பிகையையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யும் போது ரெண்டு பேரும் உடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். அம்பிகையே சிவபெருமானினுடைய தன்னுடைய உடம்பில் பாதியை வந்து தவம் இருந்து வாங்கி எப்படி நம்மளுக்கு வந்து கணவனுடைய பாதியை வந்து பெற்றார்களோ அதே மாதிரி இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாம் அம்பிகையையும் சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிரிய கருத்து வேறுபாடுகள் இருக்குது, நாங்கள் ரொம்ப ஒற்றுமையாவெல்லாம் கிடையாதுமா, அடிக்கடி சண்டை வந்துகிட்டு இருக்கு, இல்லை ரொம்ப ஒரு மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறோம், எங்களுக்குள்ளார ஒரு அந்யோன்யமே கிடையாது, இந்த மாதிரி பிரச்சனையில இருந்தீங்கன்னா கூட இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா கணவன் மனைவிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக நீங்க வாழலாம். சரிங்க, இந்த வழிபாட்டை நாம எப்படி செய்யணும் அப்படின்னா, காலையில குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏத்தி உங்க விரதத்தை துவங்கி கொள்ளுங்கள். விரதம் அப்படிங்கிறது அவங்கவங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு முழு உபவாசமாக இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இருந்துக்கோங்க. எங்களால் இருக்க முடியாது அப்படின்னா ரொம்ப எளிமையான உணவுகளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருங்க. மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு கலசம் ஒன்று நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஒரு மணப்பலகை ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அதற்கு மேலே சிகப்பு நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி விரிச்சுக்கோங்க. இல்லைன்னா பச்சை நிற துணி கூட நீங்கள் விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதில் பச்சரிசி பரப்பிட்டு மஞ்சள் குங்குமம் 1 ரூபாய் நாணயம் இதை வச்சுக்கோங்க. அதற்கு மேலே கலச சொம்பு வச்சுக்கோங்க. நல்ல சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. வாசனை திரவிய பொடி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா புனுகு, ஜவ்வாது, அரகஜா, அத்தரு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் பொண்ணு போட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் உள்ள தண்ணிக்குள்ளார வந்து போட்டுக்கோங்க. அதற்கு மேலே வேப்ப இலை வச்சுக்கோங்க. பூக்கள், வாசனை நிறைந்த பூக்கள், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து ரொம்ப முக்கியம். இந்த அம்பிகைக்கு மறிக்கொழுந்து நம்ம கட்டாயம் வைக்க வேண்டும். வச்சுட்டு இந்த கலசத்தை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அதற்கு முன்னாடி குத்து விளக்கு ஏற்றிக்கோங்க. எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குத்து விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா குத்து விளக்குல முப்பெரும் தேவியரும் வாசம் செய்கிறாங்க. அதனால அந்த குத்து விளக்கை ஏற்றுவது மிக மிக சிறப்பு. நீங்கள் காமாட்சி விளக்கு வச்சிருந்தா கூட அதையும் நீங்கள் ஏற்றி கொள்ளலாம். இந்த குத்து விளக்கையும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அம்பிகையினுடைய போற்றிகள் சொல்லி குங்குமத்தால் முதல்ல அர்ச்சனை செய்யுங்க. அதற்கப்புறம் பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. அப்புறம் நம்ம அச்சதை ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதனால ரெடி பண்ணி நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் உங்கள் வீட்டில் இண்டு இடுக்கு மூளை முடுக்கு எல்லாம் அந்த சாம்பிராணி தூபம் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெய்வேத்தியம் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் செஞ்சு படைத்தாலே போதும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சர்க்கரை பொங்கல். அப்புறம் நிறைய பேர் இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை கூழ் காய்ச்சி வந்து அம்பாளை வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு கூழ் காய்ச்ச தெரியும் அப்படின்னா சும்மா கொஞ்சமாக கூட காய்ச்சி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு படைச்சிட்டு உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக கொடுத்து நீங்களும் அதை வந்து உணவு எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப விசேஷம். கூழ் நீங்கள் செய்ய தெரியும், நாங்கள் கூழ் படைக்கிறோம் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஆடி கூழ் தேடி போனாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே விசேஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கூழ் வார்த்தல் அப்படிங்கிறது. சரிங்க, அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா கற்கண்டு சாதம் இதையும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மூணையும் நெய்வேத்தியமாக வச்சிடுங்க. ரொம்ப விசேஷம். அம்பிகைக்கு பிடித்தமான பொருட்கள் இது எல்லாமே. இதெல்லாம் வச்சு நம்ம படைக்கும்போது அம்பிகையினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை கலசம் வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாகி ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக நீங்க வாழ்வீங்க. நாங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோமா, எங்களுக்கு வந்து தொழிலில் வந்து முன்னேறணும், எங்கள் குடும்பம் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நாங்கள் போகணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த வழிபாட்டில் நீங்கள் அம்பிகை கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை அம்பிகை கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கும் போது நிச்சயம் உங்களுக்கு அது கண்டிப்பா நீங்க என்ன வேண்டுறீங்களோ அதை அம்பாள் அப்படியே நடத்தி தருவாள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாள். அம்மா அப்பனையும் அம்பிகையும் ஒரு சேர நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மாத சிவராத்திரியும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. அதனாலதான் கணவன் மனைவி ஒற்றுமையாவாங்க அப்படின்னு சொல்றேன். எப்படி சிவன் தன்னுடைய உடம்பில் பாதியை பார்வதிக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரோ அதே மாதிரி நாம ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம கணவன் மனைவிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு நல்ல தம்பதிகளாக நீங்க வாழலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளை தவறவே விட்டுறாதீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ நாங்கள் மாலை 6 மணிக்கு எங்களால் பூஜைகள் செய்ய முடியாது, நாங்கள் என்னம்மா செய்யறது அப்படின்னா நீங்கள் காலையிலேயே நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அம்மனுடைய விக்கிரகம் இருந்ததுன்னா அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. கலசம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன முறையில் கலசம் அமைத்து நீங்கள் காலையிலேயே இந்த வழிபாட்டை தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நம்மளுக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த அற்புதமான நாளை யாருமே தவற விடாதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.